Hello everyone, welcome back to my channel BK Vlog. இன்றைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பேரணி போராட்டம்னு சொல்லலாம் நடந்துட்டு இருக்கு. அது வந்து எதுக்காக நடக்குது, இதுக்கு பின்னால் வந்து என்னென்ன காரணம் இருக்குது, திடீரென்று ஏன் விவசாயிகள் வந்து இந்த போராட்டத்தில் வந்து இறங்கினாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்களும் நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணமே இந்த விவசாயிகள். அவங்க இல்லாட்டி இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த சாப்பாடுன்றது வந்து சரியான ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக வந்து ஆகியிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட விவசாயிகள் ஆயிரக்கணக்கான ஆட்கள் ஒன்றா சேர்ந்து கிட்டத்தட்ட மதுரையை சுற்றி இருக்கிற 45 கிராமத்து விவசாயிகள் ஒன்றா சேர்ந்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்து நடந்தே போகிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கு வந்து வேலைக்கே போகலை, இன்றைக்கு ஃபுல்லாக வந்து வேலைக்கு போகாட்டி அவங்களோட வாழ்க்கை தரம் வந்து எப்படி இருக்குமென்னு சொல்லி தெரியும். அவங்களுக்கு வந்து கூலி இல்லை அப்படின்னாலும் சரி, வேலைக்கு போகாட்டியும் சரி, அந்த போராட்டத்தில் வந்து இறங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1-2 பேர் இல்லை, 10,000க்கும் மேற்பட்ட விவசாய மக்கள் வந்து ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. 25 கிலோமீட்டர் நடந்தே போறாங்க. பின்னால வந்து லொரி, பஸ், பைக்குன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே பின்னாலேயே போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷுவல்ஸ் வந்து இன்றைக்கு வந்து சோஷியல் மீடியாலும் சரி, நியூஸ்லேயும் சரி வைரல் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு யார் இவங்க, எதுக்கு வந்து நடந்துட்டு போறாங்கன்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கேள்வி வந்திருக்கும். இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆயிரக்கணக்கான வருஷமா இந்த மக்கள் வந்து இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த இடத்துக்கு கீழே டங்ஸ்டன் என்று சொல்லப்படக்கூடிய மெட்டல் கண்டுபிடிக்கப்படுது. இந்த மெட்டலை வந்து இந்தியாவில் தூத்துக்குடியில ஸ்பெர்லைட் கார்பர் என்ற கம்பெனி இருக்கிறாங்க தானே, அவங்களுடைய வேதாந்தா லிமிடெட் பிரிவு அந்த குரூப்ல இருக்கிற கம்பெனி வந்து ஏலத்துல எடுத்திருக்கிறாங்க. இந்த ஏலத்துல எடுத்ததால இந்த டங்ஸ்டனை மைன் பண்ணி எடுக்க போறாங்களா, அதுக்காக வந்து இந்த 45 கிராமங்கள் இருக்கக்கூடிய இந்த சுற்று வட்டாரத்துக்கு கீழே தோண்டி அங்க இருக்கக்கூடிய டங்ஸ்டனை வந்து எடுக்க போறாங்க. ஸோ இங்க இருக்கிற மக்கள் எங்க ஊரை விட்டுருங்க, எங்க கிராமத்தை விட்டுருங்க, இப்போ டங்ஸ்டனை வந்து இங்க கீழே இருந்து கிளறி எடுக்க போறீங்கன்னு சொன்னா எங்களோட ஊரே ஃபுல்லா வந்து என்ன போறீங்க, அப்ப எங்க இந்த கிராமத்துல இருக்க மக்கள் வந்து எங்க போறது? இங்க விவசாயம் இருக்குது, விவசாயத்தை மதிக்கல, எங்களை மதிக்காட்டி கூட பரவாயில்ல, இங்க வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னம் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. இந்த இடத்துல ஒரு பழைய சிவன் கோவில், குடவரை கோவில் அது இருக்குது, கேப் டெம்பிள்ஸ் உள்ளுக்க இருக்குது. இது மட்டும் இல்லாம பாண்டியர்கள் காலத்துல உருவாக்கப்பட்ட குகைகள் இருக்குது. 1300 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கின வட்டெழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய தமிழினுடைய சான்றுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம செப்பேடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குகைகள் இருக்குது. அதோட சமணர்களால உருவாக்கப்பட்ட படுக்கைகள் இருக்குது. அதாவது சொல்ல போனா தமிழர்களுடைய வரலாறு, தமிழுடைய வரலாறு வந்து இங்க புதைஞ்சு இருக்குது.
அதை விட முக்கியமா இங்க பல உயிரினங்கள் இருக்குது. அதுவும் வந்து சாதாரண உயிரினங்கள் கிடையாது. 7 தொடர் மலைகள் மரங்களோட இருக்குது. இப்ப எல்லாருமே தண்ணிக்காக வந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க வந்து 200 ஊற்றுகள் வந்து இருக்குது. மலைகளுக்குள்ள வந்து 200 ஊற்றுகள் இருக்குது. அத்தோடு 72 குளங்கள் இருக்குது. 275 பறவைகள் இருக்குது. அதாவது வந்து ஆந்தைகள், 48 ஸ்பீசஸ் பட்டர்ஃப்ளை இருக்குது. அதை விட மான், அப்படியான பல உயிரினங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க திடீர்னு வந்து எடுக்க சொன்னா இங்க இருக்கிற மக்கள் நாங்க எங்க போவோம்? தமிழ் அடையாளம் வந்து எங்க போகும்? அந்த தமிழுடைய இந்த தொன்மையான பாரம்பரியங்கள் வந்து காணாமல் போயிடுமே. அதாவது வந்து தமிழுக்கு வந்து இப்போ உலகத்தின் முதல் மொழி, தொன்று தொட்டு தோன்றின மொழின்னு சொல்றதுக்காக ஆதாரமா இருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள் வந்து எங்க போகும்? அது எல்லாமே அழிந்து போறதுக்கு விட முடியுமா? பயோடைவர்சிட்டி ஏரியான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் 2022ல இந்த இடத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு அதாவது வந்து இவ்வளவு நீரூற்றுகள், குளங்கள், விவசாய மக்கள், விவசாய நிலங்கள், அதிகளவான இந்த பறவைகள், உயிரினங்கள், அதோட வந்து பாண்டியர் காலத்து கல்வெட்டுக்கள், பாண்டியர் காலத்து தமிழருடைய தொன்மங்கள். அதாவது வந்து பாண்டியர்கள்னு சொன்னா கூட இன்றைக்கு பிற்பட்ட காலத்துல வந்த பாண்டியர்கள் இல்லை, அதுக்கு முற்பட்ட காலத்துல வந்த பாண்டியர்கள். அதாவது வந்து ராஜராஜ சோழனுக்கு எல்லாமே முன்னாடி. ஸோ இவ்வளோ இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்துக்கு கீழே இருக்க அந்த டங்ஸ்டனை நீங்க தோண்டி எடுக்கணும்னு சொல்றீங்களே, ஸோ இவ்வளோ வந்து என்ன ஆகும்? இந்த மக்களாக இருக்கட்டும், இந்த தமிழாக இருக்கட்டும், இந்த நிலைமையெல்லாம் என்ன ஆகும்? ஸோ நாங்கெல்லாம் என்ன பண்றேன்னு சொல்லித்தான் இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட் மதுரையை சுத்தி நடந்துட்டு இருக்குது. அதாவது வந்து திடீர்னு என்ன ஆச்சுது, என்ன இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னு சொன்னா மதுரையில மேலூர் என்ற ஒரு இடம் இருக்கு. அதை சுத்தி இருக்கக்கூடிய மலைகள்ல டங்ஸ்டன்றது வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. டங்ஸ்டன்னா என்ன, இது என்ன மெட்டல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம பல்புக்குள்ள ஃபிலமெண்ட் இருக்கும்ல, அது வந்து டங்ஸ்டன்லயும் இருக்கும். இப்ப இராணுவங்கள் வந்து ஆயுதங்களை வச்சு இப்ப தாக்குதல் செய்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உக்ரைன், ரஷ்யா அப்படியான நாடுகள்ல வந்து அந்த இராணுவங்கள், அந்த இராணுவ பயன்படுத்துற அந்த ஆயுதங்களுக்குள்ள வந்து டங்ஸ்டன் இருக்கும். அதாவது வந்து ஹார்ட் மெட்டல்னு சொல்லலாம் இது. இப்ப ஒரு மற்ற மெட்டலை வெட்டுறதுக்காக ஒரு மெட்டல் யூஸ் பண்ணாங்க, இப்ப பிளேட் அதே மாதிரியான மெட்டல்ஸ், அந்த மெட்டல்ஸ் எல்லாம் உருவாக்குறதுல வந்து இந்த டங்ஸ்டன் இருக்கும். இப்ப ரொம்ப ஹையான டெம்பரேச்சர் தாங்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டலா இந்த டங்ஸ்டன் சொல்றது. இந்த மெட்டலை பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப உலகத்திலேயே வந்து மைன் பண்ணி எடுக்கிற கண்ட்ரி எதுன்னு சொன்னா சைனா தான் அதிகமா வந்து மைன் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப 2017ல சைனாவை சுத்தி நிறைய இஷ்யூ வந்து வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இந்த டங்ஸ்டன் சுத்தி இருக்கக்கூடிய அந்த சூழல்ல வந்து சூழலால அந்த அதை சுத்தி இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் வந்து பாதிப்புக்குள்ளாகுது. அந்த சூழல்ல சுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கேன்சர் வருதுன்றது வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
ஸோ இப்படியானதால வந்து நிறைய கட்டுப்பாடுகளை வந்து சைனா வந்து விதிச்சாங்க. அந்த டங்ஸ்டன் அண்ட் அது வந்து எடுக்கிற இடங்களுக்கு. இந்த டங்ஸ்டன் வந்து சைனா தான் லீடாக வந்து எடுத்துட்டு இருக்கு. அதை மாதிரி வந்து நிறைய கண்ட்ரிஸ்லையும் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதாவது வந்து Vietnam, Russia, Bolivia, Austria, Portugal இந்த மாதிரியான இடங்களை வந்து இந்த டங்ஸ்டன் மெட்டல் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ரேரான மெட்டல்னு சொல்லலாம். அதாவது வந்து எல்லா கண்ட்ரிலையும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அவைலபிளாக இருக்காது. இப்படியான ஒரு சில கண்ட்ரிஸ்ல மட்டும்தான் இது அவைலபிளாக வந்து இருக்குது. ஸோ இப்போ கிட்டடியில் வந்து இந்த ஒரு ரேரான மெட்டல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அதுவும் வந்து பாண்டியர்கள் ஆட்சி செய்த மதுரைக்கு கீழே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை வந்து ஆப்ஷன்ல வந்து விடுறாங்க. ஸோ ஆப்ஷன்ல விடும்போது இதை வந்து வேதாந்தா குழுமம் வந்து அதை வந்து ஆப்ஷன்ல வந்து எடுத்துக்கொள்றாங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து போட்டி போடுறாங்க. அதில் வந்து வேதாந்தா கம்பெனிக்கு வந்து அதோட இது வந்து போகுது. வேதாந்தா கம்பெனி வந்து இதை எடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் அதுவும் வந்து அந்த ஏரியாவை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து இல்லை இதை எடுக்கக்கூடாது என்றதுக்காகத்தான் இந்த ப்ரொட்டஸ்டில் வந்து இறங்கி இருக்கிறாங்க. சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பார்ட்டிஸுமே ஆல்மோஸ்ட் வந்து இல்லை இதை வந்து எடுக்க வேணாம் என்று சொல்கிற அளவுக்கு வந்து அந்த ஆப்ஷனுக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ புதுசாக வந்து ஒரு சிஸ்டம் வந்து உருவாக்கும். எங்கெங்க இந்த கிராமம் இருக்குன்னு சொல்லி பாருங்க, எங்க இந்த பயோடைவர்ஸ் ஏரியா இருக்குன்றதை பாருங்க. அதாவது வந்து இது ஒரு பெரிய ஏரியா. இப்போ கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஹெக்டேர்ஸ் வந்து தோண்டி வெளியில எடுத்து தான் அந்த மெட்டலை வந்து எடுக்க போறாங்க. அப்போ இப்போ மதுரைக்கு ரொம்ப தூரமா இல்லை, மேலூர் வந்து ரொம்ப கிட்டவா தான் இருக்கு. ஸோ எந்தெந்த இடத்த வந்து இந்த பயோடைவர்ஸ் ஏரியா இருக்குன்றதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது வந்து ஒரு பயோடைவர்ஸ் ஏரியா. அதாவது வந்து பயோடைவர்ஸ் ஏரியான்னு சொன்னா, அதாவது வந்து பயோடைவர்ஸ் ஹெரிட்டேஜ் ஏரியா வந்து பயோடைவர்ஸ் இருக்கிற மாதிரி ஹெரிட்டேஜ் டைவர்சிட்டியும் வந்து இருக்குது. அதாவது வந்து வரலாறுகள் எல்லாமே உள்ள புதஞ்சிருக்கு. தமிழருடைய வரலாறுகள் வந்து உள்ள புதஞ்சிருக்கு. அதாவது வந்து வரலாறுன்னு சொல்ல போனா, இப்ப ஜீசஸ் பிறக்கிறதுக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தமிழ் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் வந்து இங்க இருக்க கல்வெட்டுகள்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து இப்ப கிபி 2024 25வது வருஷத்துல வந்து நாங்க இருக்கிறோம். அதுக்கு முன்னம் ஜீசஸ் பிறக்கிறதுக்கு முன்னமே ஒரு 300 வருஷத்துக்கு முன்னம் இருந்த தமிழ் எழுத்தால உருவாக்கப்பட்ட கல்வெட்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே நாங்கள் யாருன்னு சொல்றதுக்கான எங்களுடைய அடையாளங்கள் அதெல்லாம் இந்த மலைகளுக்குள்ள புதைஞ்சிருக்கு. ஸோ அந்த மலைகள் வந்து காப்பாற்றப்பட வேணும் அப்படின்னு வந்து அங்க இருக்கிற மக்கள் வந்து சொல்றாங்க. வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால் வந்து பாண்டியர், அதாவது இந்த சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் அந்த உருவாக்கின அந்த கற்படுக்கைகள், அப்படி வாழ்ந்த சமணர்களுக்கு வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் அவரால் வந்து கொடுக்கப்பட்ட மலைகள் என்ற மாதிரி வந்து சில கல்வெட்டுகள் வந்து குறிப்பிட்டிருக்கு. அப்ப அவர்கள் வந்து இங்க தங்குறதுக்கு, இங்க இருக்கிறதுக்காக வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து இந்த மலைகள் அந்த இடங்களை வந்து அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த மலைகள்ல அவர்கள் வந்து தூங்குறதுக்காக வந்து பாறைகள்ல வந்து பெட் மாதிரி வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ஸோ இந்த கேவ்ஸ், இந்த பெட் வந்து இங்கே இருக்குது. ஜெயின்ஸ் பெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து 2000 வருஷத்துக்கு முந்தினதாக உருவாக்கப்பட்ட அந்த கற்படுக்கைகள் வந்து அங்கே இருக்குது. அதை விட இங்கே வந்து நிறைய கலாச்சாரங்கள், கல்ச்சர் வந்து இருக்குது. இப்போ உதாரணம் சொல்ல போனால் இடைச்சி அம்மன் கோவில். ஸோ இந்த கோவில் வந்து எப்படி உருவாகிச்சுன்னு வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து தேனாறுன்னு சொல்லி ஒரு வற்றாத ஆறு இருக்குது. அந்த வழியாக வந்து போயிட்டு இருக்கிறவங்க ஒரு சிலையை பார்க்குறாங்க. ஸோ அம்மன் வந்து இங்கே குடியிருக்க போகிறா, அம்மன் உடைய சிலை வந்து இருக்குது. அதை எடுத்துட்டு வந்து வச்சு வணங்குறாங்க. இந்த அம்மனுக்கு ரெண்டு சைடும் வந்து கிராமங்கள் வந்து உருவாகுது. அதாவது வந்து நூற்றுக்கணக்கான வருஷங்கள்லேயே இந்த அம்மன் இருக்கிற அந்த கோவிலுக்கு ரெண்டு சைடுமே வந்து கிராமங்கள் வந்து உருவாகுது. அந்த ரெண்டு கிராமத்துக்கும் இடையில இருக்கிறதால அந்த அம்மனை வந்து இடைச்சி அம்மன் சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படி வந்து கல்ச்சுரல் ஹிஸ்ட்ரி வந்து இங்கே புதைஞ்சிருக்குது. அதை விட முதல் சொன்ன மாதிரி இங்கே வந்து பயோடைவர்சிட்டி, அதாவது வந்து நிறைய உயிரினங்கள் இருக்குது. அதாவது வந்து பயோடைவர்ஸ் ஹெரிட்டேஜ் ஏரியான்னு சொல்றது இது தமிழ்நாடோட முதலாவது பயோடைவர்ஸ் ஹெரிட்டேஜ் ஏரியா வந்து ரெண்டு தமிழ்நாடு அரசே வந்து சொல்லி இருக்குது. இங்கே என்னென்ன உயிரினங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அது வந்து 7 தொடர் மலைகள் இருக்குது. அது வந்து சும்மா ஒரு 7 தொடர் மலை இல்லை, மரங்கள் காடுகள் நிறைந்ததா வந்து 7 தொடர் மலைகள் இருக்குது. அதாவது ரெண்டாவது வந்து 200 நேச்சுரல் ஃபவுண்டன்ஸ், அதாவது முதல் சொன்ன மாதிரி நீர் ஊற்றுக்கள், அதாவது வந்து இயற்கையான நீர் ஊற்றுக்கள், அதாவது வந்து நேச்சுரலாகவே இங்கே தண்ணி வந்து ஊறி வெளியே வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி 72 குளங்கள் வந்து இருக்குது. 725 டைப்ஸ் ஆஃப் பறவை இனங்கள், அதாவது உயிரினங்கள் வந்து இருக்குது. ரேரான வவ்வால் இனங்கள், வல்லூறு, அப்படி வந்து ஏகப்பட்ட பறவை இனங்கள் வந்து இருக்குது. அதை விட உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாத உயிரினங்கள் கூட இங்க இருக்கு. அந்த இடத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா வந்து அது அங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் வந்து இருக்குது. நரி இருக்குது. அதே மாதிரி வந்து கடாமான்னு சொல்லக்கூடிய இப்போ ரெகுலர் மான் அதை மாதிரி இருக்காது, அதை விட வித்தியாசமா இருக்கக்கூடிய ஒரு கடாமான்னு சொல்லக்கூடிய அது வந்து இங்க இருக்குது. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுல எது எது பயோடைவர்ஸ் ஏரியான்னு சொல்லி மார்க் பண்ணுங்க, அந்த இடத்துல வேண்டாம், மீதி இருக்க இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து நாங்கள் மைனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள், அதாவது வந்து விவசாயிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ நீங்க மைனிங் பண்றேன்னு சொன்னா இப்போ நிலத்துக்கு கீழே வந்து நூற்றுக்கணக்கான அடி வந்து தோண்டி எடுக்க போறீங்க. கீழே நூற்றுக்கணக்கான இது வந்து அடி வந்து கீழே போயிட்டு மண்ணெல்லாம் தோண்டி எடுத்து வெளியில போட போறீங்க. இப்போ கீழே வந்து மண்புழு இருக்கு, அதே மாதிரி வந்து தேனி இருக்கு, அப்படி இருக்கக்கூடிய எல்லாமே தான் சேர்ந்து இந்த விவசாயத்துக்கு வந்து உதவியா வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ நீங்க வந்து இப்படி கிளறி எடுத்து மண்புழு இல்லாத மண்ணை கொடுத்தீங்கன்னு சொன்னா அங்க வந்து விவசாயம் நடக்காது. அதே மாதிரி அந்த தேனி இல்லாததை கொடுத்தீங்கன்னு சொன்னா அங்க வந்து ஃபார்மிங் செய்ய முடியாது. நீங்க வந்து கீழே இருந்து தோண்டி மண்ணெல்லாம் வெளில எடுத்தீங்கன்னு சொன்னா இப்ப சுத்தி இருக்கக்கூடிய விவசாய மக்கள் வந்து இவ்வளவு காலம் வந்து விவசாயம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு வந்து விவசாயம் வந்து செய்ய முடியாத ஒரு நிலை வந்து பெரிய ஒரு பாதிப்பா ஏற்படுவேன்னு சொன்னா அந்த கீழே இருக்கிற மண்புழு, தேனி, பட்டர்ஃப்ளைஸ் எல்லாத்தையும் வந்து அழிக்கும் போது விவசாயத்துக்கு வந்து உதவியா இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் வந்து இறந்து போகும் பட்சத்துல அங்க சுத்தி இருக்கக்கூடிய கிராமத்து மக்களால விவசாயத்தை வந்து செய்ய முடியாம போகும்.
ஸோ சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஊரே அவங்களோடது இல்லாத போகிற ஒரு நிலைமை வந்து ஏற்படும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ ஆயிரக்கணக்காக அந்த ஊர்லேயே வாழ்ந்த மக்கள் நாங்கள் எங்களை கொண்டு போய் இப்போ இன்னொரு ஏரியாவில் வந்து வைப்பீங்க. அந்த இடத்த வந்து நாங்கள் கேட்கல உங்கள்கிட்ட. ஸோ எங்களுக்குன்ட்டு அதால் வந்து ஏதாவது நன்மை இருக்கா? இல்லை, நாங்கள் இங்கேருந்து வெளியில் போக மாட்டோம். ஸோ நாங்கள் வந்து விவசாயிகள், நாங்கள் வந்து இதை தான் பண்ணணும்னு நினைக்கிறோம், நாங்கள் இந்த மண்ணில் தான் இருப்போம்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அரசாங்கம் வந்து இதுக்கு என்ன சொல்றேன்னு சொன்னால், இப்போ சைனா வந்து இந்த டங்ஸ்டனை எடுத்து மேனுஃபேக்சர் பண்ணி அதிக அளவில் வந்து உழைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து நாட்டுக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் தரக்கூடிய விஷயம். ஸோ இப்போ எங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் கிடைச்சிருக்கு. இதை வச்சுக்கொண்டு நாங்களும் வந்து எங்களோட நாட்டில் பொருளாதார ரீதியாக வந்து முன்னேற்றம் அடைஞ்சு கொள்ளலாம். இப்போ அந்த டங்ஸ்டனை வாங்குறதுக்காக நாங்கள் வெளிநாட்டுகிட்ட போய் கை நீட்டி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இல்லை. இப்போ எங்கள் நாட்டில் அது கிடைக்கும் போது நாங்களே வந்து அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்பும் வந்து ஏற்படும் என்று சொல்லி இதை வேணும்னு சொல்றவங்க வந்து சொல்றாங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் இது வேணான்னு சொன்னதுக்கு பிறகும் நீங்க வேணும்னு நிக்கிறீங்க. இப்போ பயோடைவர்ஸ் ஏரியா வந்து விட்டுட்டு மிச்ச இடத்த வந்து தோண்டலாம்னு சொல்றீங்க. அப்ப நாங்கள் வந்து அந்த இடத்துல வாழ்ற உயிரினங்கள் உயிர் கிடையாதா? இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து பயோடைவர்ஸ் ஏரியா கிடையாதான்னு சொல்லி மக்கள் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ காட்டுக்கு, இந்த மரத்துக்கு, இந்த மானுக்கு, இந்த மரைக்கு கொடுக்குற இது கூட மனுஷனுக்கு இல்லையா? ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு சொல்லும்போது அவைக்கு கொடுக்குற உரிமை வந்து இந்த மனுஷங்களுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ நாங்கள் வந்து மனுஷங்க தானே, உயிர் இருக்கிற ஒரு இதுதானே, இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், இந்த டங்ஸ்டன் எடுக்க விட மாட்டோம் இந்த மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. இப்போ தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர், கட்சிகள் வந்து நிறைய ஒன்றா சேர்ந்து நாங்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து மக்களுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சுற்றி எங்கேயுமே எடுக்காதீங்க, மதுரை, மேலூர் இதெல்லாம் எங்கட ஊர், இங்கே இருந்து எதையுமே நீங்கள் எடுக்காதீங்க இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதுவும் வந்து மதுரையில் வந்து இடம்பெற்றுட்டு இருக்கு. இது வந்து நிறைய மீடியா வந்து பேசாத ஒரு விஷயமா இருக்கு. அதே மதுரையில் வாடிவாசலை விட்டு ஒரு காளையை வந்து வெளியில விடையிலன்னு சொல்லி அந்த பிரச்சனை ஏற்பட்ட போது வந்து மக்கள் எல்லாருமே ஒன்று திரண்டு அதுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இந்த பிரச்சனைக்கும் வந்து விவசாயிகளுக்காக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ஆதரவு கொடுக்கும் என்று சொல்லி வந்து நாங்கள் நம்புகிறோம். ஸோ இந்த விஷயத்துக்காக வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இப்போ இலங்கையில இருந்தும் சரி எல்லா நாட்டிலையும் இருக்கிற தமிழர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து குரல் கொடுப்போம். இப்போ நாங்கள் நேராக போய் நின்று போராட்டம் செய்கிறது அங்கே குரல் கொடுக்குறதுன்னு சொல்லி இல்லை, சோஷியல் மீடியாலையும் சரி இதை வந்து தெரியாத ஒரு 1000 பேருக்கு வந்து நாங்கள் தெரியப்படுத்துறது கூட அதுக்கு வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படியா வந்து இந்த விஷயம் வந்து இப்படி நடக்குது, விவசாயிகளுக்கு எதிராக வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றதையும் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து தெரியப்படுத்த வேணும். அப்படி தெரியப்படுத்துறது வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து இங்கே இருக்குது. இதே மாதிரி இப்படியான விஷயங்களை பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் மறக்காம Bk_vlog 01 வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை வந்து மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் பாய்.